பழைய துருப்புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சுக்கிட்டு வாயால
ஏன்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யாரு பண்ண புண்ணியத்திலேயே நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பீலா விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய், உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழு தலையா சொல்லு,
ஐயா
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
சொல்லு, சொல்லு. பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர, அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணி வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்களேன்.
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
மச்சான் சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன், எனக்கு கவனிச்சு.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. ஆஹா, பெருசு அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான் நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலையும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே?
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. தங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீங்க வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்.
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான் வா, இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்?
நான் ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன், இந்த பொம்பளைங்கெல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்கன்னு. அப்ப நீ கேட்கல. இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற.
மச்சான் மூட்டை கட்டுறாங்க.
மூட்டை கட்டுறானுங்களா? இவனுங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா?
நான்
இல்ல, என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான்.
மச்சான் அப்படி செய்வேனா? நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்.
பின்னாண்டா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க. வா, விடக்கூடாது, அவங்களை போய் மடக்கணும். டேய், எதுக்குடா ஸ்டைல் பண்ற? இப்ப நம்ம சோகமா போகணும். தலையை கீறிக்க, எங்க மூஞ்சி. தம்பி, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருங்க. அதுக்காக வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க தம்பி.
ஐயே, அதுக்கு இல்லைண்ணே, மனசு சரியில்லை, அதுதான் ஊருக்கே போலான்னு.
மச்சான் எதுக்கு இருக்காரு? மனச செலவு பண்றது தானே. சொல்லுங்க மச்சான்.
உலகத்துல அத்தி பூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க. உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி.
சரிடா.
அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு மணினே. குழப்பறதுக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்னை திட்டிட்டு போயிட்டா.
குழப்பறதுக்கு வந்திருக்கேன்னு தானே சொல்றா, கெடுக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே. அப்ப அந்த பொண்ணு உன்னை வெறுக்கல, விரும்புறா. நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு.
விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது?
ஐயோ, பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே. எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம், போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டவன் சைடுல 3 நாள் கூட வச்சுக்கலாம். புரியாதவன் உன்ன மாதிரி ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான்.
அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போயிடுன்றியா?
சவாலுக்கு சவால், சவால் விட்டு சொல்றேன்டா. மார்த்தாண்ட ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டுட்டு.
பிளாஸ்டரி போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதுதான்.
டேய் சப்போட்ட தலையா, நீ சும்மா இருக்க மாட்டே. இந்த பாரு, இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனையவே மடியில் கட்டி வந்திருக்கலாம். ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க? மார்த்தாண்டா, இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்து I love you அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு. பின்னாலே அவ ஓடி வர்றாளா இல்லையான்னு பாரு.
டக்குன்னு ஒண்ணு சொல்ற மார்த்தாண்டா, இவனுங்க இருக்காங்களே, இவனுங்க வந்து நீ
டேய் அவன் வாய அமுக்குடா.
அலேஷ்.
தம்பி நான் சொல்றேன் போ, நீ புறப்படு.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிட்டு வரேன்.
மார்த்தாண்டா, அமுக்குடா தம்பி, ஐடியாவுக்கு போனோம். அமுக்கு, விடாத, விடாத, அமுக்கு.
சீக்கிரம் வாங்க.
பதிலுக்கு நீ கடிச்சு வச்சுக்க.
ஏண்டா டேய், வாயிலே குத்துவேன்.
ஆச்சா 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 ஆச்சா.
ஆவல ஆவல ஆவல.
டேய், பொம்பளையா இருந்தா நேரம் பிரசவமா இருக்கு, உனக்கு டைம் ஆகல?
3 நிமிஷம், 2 நிமிஷம், 2 நிமிஷம். வெட்டு.
எங்க இங்கயா இங்கயா?
இங்க இல்ல, அங்க.
ஓ இங்கயா? டேய், அவங்களுக்கு எல்லாம் கல்கண்டு கொடுத்து அனுப்பு.
சின்ன பசங்களா வாயை திறங்க, பெரியவங்களா கை நீட்டுங்க, வயசு பொண்ணு முன்னாடி வாங்க.
சார், வாழ போற இடம் வலது காலை வச்சு வரட்டுமா சார்?
என்னது வாழ போற இடமா? வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா. கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பர்மனன்ட் போயிட்டு போல் இருக்க. Hello, yes, Mani dry cleaning owner தான் பேசுறேன். என்னது சினிமா ஷூட்டிங்கா? சரி சரி, கிராமத்துலயா? நோ நோ, அதெல்லாம் முடியாது. போன வைடா.
என்ன மச்சான் போன் எனக்கா?
உனக்கு தான் பல்லாவரத்துல கல்லோடைக்கு ஆள் தேவையா?
என்ன விஷயம்?
உன்னை கூப்பிடுறாங்க, போறியா?
யோ போன் என்ன விஷயம்னு?
ஏ, எவனோ சினிமா கம்பெனில இருந்து போன் பண்ணி 150 துணி செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமான்னா நோ டைம்ட்டேன்.
ஏ
ஏதோ வில்லேஜ்ல ஷூட்டிங்கா, அது உனக்கும் தெரியாது எனக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் எவன்டா போறது?
That's nice.
இங்கிலீஷா? இங்கிலீஷ் எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடாது, இறங்கி நின்னு பேசுறான்.
ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாமே.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே. இவங்க ஒரு ஐடியா தலைவி.
வேணா வீணா பொம்பளைய புகழாத, அப்புறம் அவஸ்தைப்படுவேன். அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார், உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது.
எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு.
எஸ்.
கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு.
எஸ்.
அங்க போய் பார்த்தா
அடுத்தவங்க கையில தாலியை கட்டிட்டு ஏன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டயத்துக்கு மேல 5 நிமிஷம் லேட்டா வந்தீங்க, அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான்.
5 நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு.
எஸ்.
அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல.
யா,
எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இவர் தான் எனக்கு மச்சான்.
பண்ணிக்கிடு. ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
அதனாலதான் அன்னில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
டேய் கணக்கில்லாதடா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன்.
மச்சான் அதே மாதிரிது ரூபா, நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும். அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன். ஆ,
சி, நீ சின்ன பையன் மாதிரி இருக்க, எனக்கு உன்னை பிடிக்கல. Mani sir, I love you sir.
அட்டிங்கோ போ மகள, புறா. டேய் புறா அவள, புறா. லவ் பண்ற மூஞ்சி அத புடிங்கடா. டேய் என் கையில புடிச்சு புடிங்கடா, விடாதீங்கடா அவள. Hello coming ஏழைஸ், any idea wanted?
Hello,
Helping nature.
கம்முனு.
No, உங்க ஐடியாவும் பழிச்சாச்சு, பாட்டும் பாடியாச்சு. இனிமே உங்க ஐடியா தேவையில்லை. டேய் செங்கோடா, ராணியை சாயந்தரம் அழைச்சிட்டு வரேன். ரூமை கிளீன் பண்ணி வை.
சரி
பாய்.
மணி என்ன, இனிமே கட்டு கட்டு வரட்டா?
டேய் பாவாட, ரொம்ப லொல்லு பண்ணாத. பேசுறதுக்கும் சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம், கிழிஞ்சு போயிருப்போ. எடுப்பு சோறெல்லாம் எகத்தாளமா பேசுறான். அவன் ஐடியா வேற வேணான்ட்டு போறான். இப்பதான் இவனை நம்பி நான் வேனை வேற வாங்கியிருக்கேன்.
மச்சான் வேனை வித்துடலாமா?
வேணும் எலுமிச்சம் பழத்தை எடுத்துட்டு உன்னை வச்சு ஏத்திட்டு அப்புறம் நான் வேனை வித்துறேன்டா.
ஏய் வாங்கடா, ஒண்டி கொண்டி வாங்கடா. ஏய் தில்லு இருந்தா இங்க வாங்கடா.
டேய் கத்தாதடா.
பின்ன என்ன மச்சான், நம்ம பேட்டைக்கு வந்து நம்ம பைனான்சரை எந்த பேமாளி பையனா அடிச்சு போயிருக்கிறான்.
சரி விடுற.
முடியல மச்சான்.
அடிக்கும்
மச்சான் மச்சான் வா மார்த்தாண்டா, உன் வில்லங்க செஞ்ச வேலைய பாத்தியா? பொட்ட பசங்க ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவங்கிட்ட போய் காட்டியிருக்கானுங்க. நீ ஏன் சொல்லு மச்சான்.
போடாங்க பாரதேசி பாய்மான் சொல்லிட்டே இருக்க சும்மா.
மாடு குழுதாரிந்த தண்ணி குடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருங்க.
டேய், காஸ்ட்லி சாராயம் 2000 ரூபா கொடுத்து வாங்கி வச்சிருக்க, அதை கழனி தண்ணியோட கம்பேர் பண்றியா?
இல்லைங்க, பாட்டிலே க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள எப்ப க்ளோஸ் பண்றது? ஒரு 10-30 அடியாளுகளை அனுப்பி
அனுப்பி செருப்பால் அடிச்சானுங்கன்னா துண்டை காணா துணியை காணா ஓடி வர்றதா? டேய், நம்ம பாடி கண்டிஷன் ஊருக்கே தெரியும்டா. நம்ம கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கு தகுந்தபடி தான் ஃபைட் பண்ணணும். பாடி ஃபைட் எல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுடா. மென்டல் ஃபைட் தான் நம்மளுக்கு சரியா வரும்.
அது நம்ம கிட்ட இருக்காங்க.
சரி, அது யாரு கிட்ட இருக்குதோ அவங்க போய் வேலை செய்ய. இல்ல பரவாயில்ல, நீ கிளம்பு. இல்ல நீ கிளம்புடா.
இல்லைங்க.
டேய், என்னதான் ஒரு ஜமீன்தார் நொந்து நூலாய் போயிட்டான்னு வையே, அவன் வீட்டையே ஏலத்துக்கு கொண்டு வந்தாலும் அந்த வீட்டை ஏலத்துக்கு எடுக்கிறவனு ஒரு ஜமீன்தாரா இருக்கணும். அதான் ஜமீனுக்கு மரியாதை. நேற்று வரைக்கும் பிச்சை எடுத்தவனுங்க இதே இடத்துல உன்ன மாதிரி உட்கார்ந்து நான் தண்ணி போடும்போது ஊறுகாய் எடுத்து கொடுத்த நாய்டா இன்னைக்கு பணம் சேர்ந்த உடனே ஜமீன்தார் ஆயிட முடியுமா? நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த நாய்களை இதே இடத்துல உன்ன மாதிரி உட்கார வச்சு உன்ன மாதிரியே ஊறுகாய் எனக்கு வைக்கல.
ஐயா, ஏன் வேலைக்கு உழ வச்சிடாதீங்க.
அப்படியா? விடு, ரோட்ல பிச்சை எடுக்க வைக்கிறேன். இதுதான்டா என்னுடைய மென்டல் சேலஞ்ச்.
நான் நினைச்சேன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு காய்ச்சி இப்படி தெருவுல ஊத்துவானுங்கன்னு. அதே மாதிரி காய்ச்சி ஊத்திட்டானுங்களே. இந்த நாய்க்கு தான் காம்ப்ளெக்ஸ் பிடிச்ச நாய்களாச்சே. தனக்கு மேல ஒருத்தன் படிச்சவன் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறானுங்க. இதுல நீ பெரிய இடத்து பையன் வேற தெரிஞ்சிட்டானுங்க. சும்மா விடுவானுங்களா? காய்ச்சி ஊத்திட்டானுங்க. உன்னையே இந்த காய்ச்சி காய்ச்சி இருக்கிறானுங்களே. உன்னை வேலைக்கு சேர்த்து விட்ட என்ன என்ன காய்ச்சி காய்ச்ச போறானுங்களோ தெரியலையே. அப்படியே நகர்ந்துட்டே வந்திருக்கண்ணா.
ஏய், எவன்டா படிக்கட்டு கதவை சாத்துனதே?
ஏங்க படிக்கட்டுங்க இருக்க கதவுல போய் முட்டிக்கிட்டு இருக்கீங்க, போங்க அப்படி.
ஏய், என் வீட்டுக்கு நீ ஜாகிரபி சொல்றியா? குடிச்சிருக்கியா?
அதான் எனக்கு சேர்த்து நீங்க குடிச்சிருக்கீங்களே. இந்த கோபாலகிருஷ்ணன் இருக்கானே,
யாரு?
பேம் பேம்
டிரைவரு.
பெரிய ஜமீன்தார் சேனாதிபதி கவுண்டரோட பேரனா.
டேய், அவரு பேரனா இருந்தா இவனுகிட்ட வந்து எதுக்குடா அவன் டிரைவர் வேலை பார்க்கணும்?
நல்லவன மாதிரி நடிச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் கவுத்தி கைக்குள்ள போட்டுக்கிட்டு உங்களை பழி வாங்கலாம்னு நினைச்சிருப்பான்.
அவன் எதுக்குடா என்ன பழி வாங்கினா?
18 வருஷத்துக்கு முன்னால பெரிய ஜமீன்தாரோட சொத்தை அல்வா கொடுத்து நீங்க சுட்டீங்கல்ல, இப்ப அவன் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு அல்வா கொடுக்கலாம்னு நினைக்கிறான்.
அவங்க அப்பனுக்கு 4 ரூபா கொடுத்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதான் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கல்ல.
ஊருக்குள்ள பேசிக்கிறானுங்களா அல்லது நீயே சும்மா பேசி என் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கலான்னு பாக்குறியா?
போங்க, நான் என்னைக்காவது உங்ககிட்ட போய் பேசிக்கிறேன்.
கோவப்படாதே, நீ போய் பேச மாட்ட. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் அறிவே இல்லைனாலும் உன்னை நான் அசிஸ்டண்டா வச்சிருக்கேன். மகனே, ஊருக்குள்ள எவ வேணாலும் அல்வா கிண்டலாம் விற்கலாம். ஆனா நம்முடைய ஃபார்முலாவே டிஃபரண்ட் ஃபார்முலா, டிஃபரண்ட் டேஸ்ட். அதை ஒரு நாயும் டச் பண்ண முடியாது.
அதனாலதான் சொல்றேன், உங்க ஃபார்முலா மிஸ் ஆகாம இருக்கணும்னா அந்த கோபாலகிருஷ்ணனை உங்க கைக்குள்ள போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களோட மென்டல் சேலஞ்சை நீங்க ஜெயிக்க முடியும்.
அதான் அந்த மென்டல் சேலஞ்சு
ஐயா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நடுத்தருக்கு கொண்டு வந்து பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னீங்கல்ல, பின்ன தண்ணியை போட்டு எல்லாத்தையும் மறந்துடுங்க.
சொன்னனா? ஐயோ, சாரி my son. நான் 24 மணி நேரம் டைட்டா இருந்தாலும் நீ பிரைட் ஆகிற. நீ போய் அந்த கோபாலகிருஷ்ணனை கரெக்ட் பண்ணி கொண்டு வா. போ.
ஓகே.
போட்டா. டேய், ஊறுகாய வச்சுட்டு போடா, நாய் அடிக்க போகுது நாய.
சும்மா
போடா, எல்லாம் இந்த சொட்டநாய் பண்ண வேலைங்க. சொல்றா பின்ன உன்னையெல்லாம் டிக்கெட் போட்டு அடிப்பாங்க.
சும்மா அடிக்காதீங்க.
சொல்றா.
நீங்க 20 லட்சத்தி 1 ஏலத்தையே குறிச்சீங்களே, அதை என்கிட்ட சொன்னதே இந்த ராமு தான்.
பாத்தீங்களா, இந்த சொட்ட நாயி அந்த தேவாங்க பையில செஞ்ச வேலைக்கு இவனை போட்டு அடிச்சிட்டீங்களே.
மாமா விட்டுருங்க மாமா.
ராஸ்கோல், எல்லாம் ஓவர் தானே?
ஐயோ, நான் கேஷுவலா ஒரு ஹிண்ட் கொடுத்தேன் மாமா.
பாத்தீங்களா, கேப்ல இங்கிலீஷ் சொல்றான்.
ஐயா, ரெண்டு பயலையும் அடிச்சு உடைச்சு வெளியே தள்ளுங்கடா. ஐயோ, பக்கமே வரக்கூடாது. அடிச்சு அப்போ போட்டவா போட்டா போட்டா போ. ஏய், போக வேண்டாப்பா. காளி இவனை கூட்டிட்டு போய் ஒத்தரம் கொடுத்து படுக்க வை.
முதலாளி, பாப்பா வா.
ஓகே ஓகே.
வா வா, நெஞ்சில் சாயாத வா.
யோ கத்தாதையா, ஒரு ட்ரீட்மெண்ட் வேணுமா வேண்டாமா? அப்ப சவுண்ட் விடாத. எங்க மூஞ்சி காட்டு. ஐயோ அம்மா, என்னடா சாமி மூஞ்சில முட்டை பரோட்டா போட்டிருக்கானுங்க. ஒரு நாள் காய்ச்சலையே நீ ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆயிட்டியே. எங்க செம்ம காய்ச்சி காய்ச்சி இருப்பானுங்க போல இருக்கு. இங்க பாரு, அவனுக்கு காய்ச்சினது ஒரு வகையில் உனக்கு நல்லதுதான். இல்லைன்னா அந்த குருட்டு கண்ணாடி தேவாங்க இருக்கானே, அவன் ஒரு ரூட்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாம்மா. நீ கத்துறது கதவு தானா திறக்குது. ஓ பிகர்மா
ஏதாவது சொல்லணும்னா நேரா வந்து சொல்ல வேண்டியதானே? இப்படியா ராத்திரில குடிச்சிட்டு வந்து கலாட்டம் பண்ணுவாங்க?
குடியா, அது என்னன்னு அவனுக்கு தெரியாதுமா. பச்சை குழந்தை மாதிரி குடிச்ச மாதிரி சும்மா ஒரு ஆக்டிங் விட்டு விட்டான். அப்பதானே சவுண்ட் ஜாஸ்தியா கொடுக்க முடியும் இல்லையா பேபி? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் பதில் அந்த பக்கமே திரும்பிட்டு சொல்லு. மூஞ்சி மட்டும் என்கிட்ட காட்டாத.
என்னது நடிச்சீங்களா?
உங்க அப்பா சித்தப்பா மூஞ்சிய பார்த்து பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்ல? அதனாலதான் குடிச்ச மாதிரி நடிச்சேன். ஆமா, நீங்க என்ன இங்க?
இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன். வீட்டுல பண கஷ்டம் ஏதாவது இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? என்னங்க நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம்.
வேணாங்க,
முதல்ல இதை வாங்கி உங்க வீட்டுக்கு அனுப்புங்க.
வேணாங்க.
அட வாங்க, ஒன்னும் ஆசைப்படல. நீங்க வைங்கம்மா, கையில வைங்கம்மா, வைங்கம்மா. கிருஷ்ணா, சந்தேகமே இல்ல, இது அந்த ரூட்டு தான்.
எந்த ரோட்டு?
லவ்ஸ் ரூட்டு. எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டாங்க ரெண்டு பசங்களும். அதுல பெரியவன் பொண்ணு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
லவ்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இனிமே உனக்கு செம கலெக்ஷன் தாண்டி ஒரு உண்டியல் ஒண்ணு அடிச்சுட்டு கீழே உட்காந்துரு. ஏய், என்ன கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு வாங்க போட்டுருக்க?
சாரி கோபால், நீங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவரு, பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சா நம்ம கம்பெனிலேயே அப்பா ஒரு நல்ல வேலை போட்டு கொடுப்பாருன்னு தான் இந்த விஷயத்தை அப்பாட்ட சொன்னேன். அது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது பண பிரச்சனை இருந்தா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இந்தாங்க, இந்த பணத்தை வாங்கிட்டு முதல்ல உங்க வீட்டுக்கு அனுப்புங்க. வாங்கிக்கிங்க, வாங்க சொல்லுவேன்.
அட பொம்பளை புள்ள கொடுக்குது, வாங்கிக்க. அட வாங்க, வாங்க, அட வாங்க குடும்பம்.
வரேன் வரேன்.
அட சாமி, உன்னை இதே கெட்டப்புல முக்குல உட்கார வச்சு முன்னால ஒரு டப்பா வச்சா செம்ம காசு அள்ளிக்கலாம். சரி, கலெக்ஷன் என்ன? எங்க மூஞ்சி காட்டு. எவ்வளவு அசிங்கமா இருக்க.
டேய், வர வர உன்னுடைய இம்சைனால தாங்க முடியலடா. முதல்ல பிரியாவை ரூட் விட்டுட்டு இருந்தான், இப்ப என்னடா லட்சுமியை ரூட் விட்டுட்டு இருக்கான்டா. டேய் வாஸ், நீ அல்வா ஃபேக்டரியிலேயே வேலை செய்யறவன்டா. ஊர் உலகத்துக்கெல்லாம் அல்வா குடுக்குற. முதல்ல அவனுக்கு ஒரு பாக்கெட்டை கொடுத்து விரட்டணும்டா. அதுக்கு ஒரு ஐடியா குடுறா.
ஏய், அல்வா குடுக்கறது என்ன அவ்வளவு சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? ஓசில கிடைக்கிறதுன்னு ஆளாளுக்கு ஓடி வர்றீங்க.
டேய், நீ ஒண்ணும் ஃப்ரீயா கொடுக்க வேணாம்டா. எவ்வளவு பணம் செலவாகும் பரவாயில்ல, முதல்ல அவனை அந்த வீட்டை விட்டு துரத்தணும்.
அவன் பிரியாவை ரூட்டு விடுற வச்சு உங்க ரெண்டு மாமனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா,
ஆளுக்கு ஒரு கையா வெட்டி எடுத்துருவாங்க,
அவன் லட்சுமியை ரூட்டு விடுறதும் தெரிஞ்சு போச்சுன்னா, யோ காலுங்க இல்லாதவன் எந்த பண்ணி அளவு பண்ணா?
ரெண்டு காலையும் எடுத்துருவாங்க.
அவனை நாம ஏன் போய் துரத்தணும்? அவன் ஐயா சாமின்னு ஏதாவது கோயில் குளத்துல பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு போறான்.
சூப்பர் ஐடியாவா இருக்கே.
பொறு பொறு, உங்க ரெண்டு மாமனை நம்ப வைக்கணும்னா போட்டோ பினிஷிங்கோட போய் நிக்கணும். வா.
பிரியமுள்ள கோபால் அவர்களுக்கு அடடா சூப்பர். என் அன்புக்குரிய கோபால் அவர்களுக்கு அடடா இது சூப்பரோ சூப்பர். ஆமா, இதுல உனக்கு என்ன டவுட்?
என்ன டவுட்டா? நான் என்ன எக்ஸாம் பேப்பரா கையில கொடுத்த மார்க் போட்டு கொடுக்கறதுக்கு? ரெண்டு பேரும் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்திருக்காங்க.
அவங்க ஆளுக்கு ஒண்ணு கொடுத்தா நீ ஆளுக்கு ஒண்ணு கொடு.
ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு என்னால முடியாது.
அப்ப அடி வாங்கி சாவு.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
இங்க பாரு, பொம்பளைங்க லவ் சுட்டா பதிலுக்கு நம்மளும் லவ் சுடணும். அவளுக்கு லெட்டர் கொடுத்தாளுங்கன்னா நம்மளும் லெட்டர் கொடுக்கணும். அவளுக்கு சிரிச்சாளுங்கன்னா நம்மளும் சிரிச்சு வைக்கணும். இல்லைன்னா அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவாளுங்க. சும்மா இருந்த என்ன கையை புடிச்சு இழுத்தான், கண்ணடிச்சான், அங்க தொட்டான் இங்க தொட்டான்னு. அப்ப பொண்ணுக்கு சொந்தக்காரன் மட்டும் அடிக்க மாட்டான், போறவன் வர்றவன் எல்லாம் அடிச்சு மிதிச்சு உன்னை பழைய தலகாணி ஆக்கிடுவானுங்க.
நான் இந்த வேலையை விட்டு போறேன்.
எதுக்கு? இது ஜாலிடி.
அப்படியா?
ஆமாண்டி. அப்படியே அவளோட லவ் சுட்டுட்டு சந்தோஷமா பேசிட்டு இந்த பாபா பிரதர்ஸ்ல இந்த பார், டிரைவர், அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், வீட்டு மாப்பிள்ள அப்படின்னு ப்ரமோஷன் வாங்கிட்டு போக போறியா, இல்ல பொழப்புக்கு எடுத்துட்டு ஓட போறியா? Decision yours D. I am going D, take D, next do it D. ஐயோ முதலாளி, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. அவனை பத்தி உங்ககிட்ட யாரும் தப்பா சொல்லியிருக்காங்க.
சொன்னது வேற யாரும் இல்ல, என் மகதான்.
அப்ப அது உண்மையா தாங்க இருக்கு. இருங்க, இப்ப இந்த நாயை நாலு அப்ப அப்பி வீட்டை விட்டு வெளியே போறான்னு துரத்திட்டு வர்றேன்.
நில்லு, என் மக மனசை கெடுத்தவன அப்படி சும்மா விட்டுருவன?
ஐயோ, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க முதலாளி. வாய் கொடுப்பா ஏதாவது பேசியிருப்பான், மத்தபடி ஆள் நல்லவங்க.
அவன் நல்லவனா இருக்கிறதுனால தானே உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். லட்சுமி என்னடான்னா அவனே தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும்னு அடம் பிடிக்கிறா. அதனால அவனையே அவளுக்கு கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஐயோ சந்தோஷங்க முதலாளி. அப்படி ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே முதல் தடவையா செய்யற நல்ல காரியம் அதுவா தாங்க இருக்கும். முதலாளி ஆள் நல்லவன் தாங்க, மத்தபடி இந்த பணம் காசு அந்தஸ்துன்னு பார்த்தா உங்களை விட ஒரு 1.5 படி கம்மியா தாங்க இருக்கும்.
அடாத விடுற, பணம் காசு அந்தஸ்தை விட என் பொண்ணு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நீ போய் தம்பியை கூட்டிட்டு வா. எதுக்கு அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
இந்த கூட்டி வர்றேங்க. சிட்டு சிட்டு கூறி. ஓ, என்ன இது சாஞ்சு போன கொடிக்க மாட்டு நிக்கிறான்? கிருஷ்ணா,
ஐயோ, நான் லவ் பண்ணல முதலாளி.
ஏன் லவ் பண்ணு? 24 மணி நேரம் லவ்லயே இரு, வேற எல்லாம் கவனிக்காத. என்ன பெருசு வந்து சத்தம் போட்டு போச்சே, அதை நினைச்சு பயந்துட்டியா? அது எதுக்கு உன்னை வீட்டுக்கு வர சொல்லிச்சு தெரியுமா? உன் கல்யாண மேட்டர் பேசிட்டான்.
ஏன் கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, பெருசும் சிறுசும் சேர்ந்து லட்சுமி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க.
என்னால நம்பவே முடியலையே.
வேட்டி எடுத்து மேல கட்டு. இந்த காட்டு எருமைங்க இருக்குதே, அதுக்கு எப்ப பாயுது எப்ப மேயுதுன்னு அதுகளுக்கே தெரியாது. அதே மாதிரி தான் இதுகளும். எப்படி இருக்கு மேட்டர்?
இதெல்லாம் எப்படி நடந்தது ஃப்ரெண்ட்?
இதுக்கெல்லாம் லட்சுமி தான் காரணம். உன்னைத்தான் லவ் பண்றேன், உன்னைத்தான் கட்டிக்க வேணும் ஒத்த காலில் நின்னு அழுது அடம் பிடிச்சி ஏகப்பட்ட ரவு சுட்டு அவங்க அப்பா குடுமி பிடிச்சி நாலு அப்பா அப்பி விரண்டு கட்டி உருண்டு இத்தனை ரவுசுக்கு அப்புறம் இந்த பைசன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கு. இத்தனை உதவி அந்த பொண்ணு யாருக்காக வாங்குச்சு? எல்லாம் உனக்காக தான்.
கண்ணா, ஆனந்த கண்ணீரா தொடச்சுக்க. அடியே, உனக்கு பம்பர் அடிச்சிருக்கடி. இல்லன்னா நீ படிச்ச படிப்புக்கு பிகாம் எல்லாம் ஒரு படிப்பா, அதை வச்சுட்டு தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறியே. அதுக்கு பேங்க்ல என்ன கிளர்க்குக்கு சேர்க்கிறானோ பியூனுக்கு சேர்க்கிறானோ, அப்புறம் நீ ப்ரமோஷன் ஆகி அதெல்லாம் ஆவறது இல்ல. இந்த பாரு, நீ ரிட்டையர்ட் ஆனா கூட உனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காது. ஓ, மறுபடியும் இந்த வீட்டை ஒரு சுத்தி சுத்தி பாக்குறியா? இந்த வீட்டுல வந்து நீ பிச்சை கூட எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வீட்டுல உன்னை மாப்பிள்ளையா செலக்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அடடடடட, போ, வாழ்ந்துட்டு போங்கடா.
ஓ ஜீசஸ்.
டேய், இது ஜீசஸா? அவர் ஏன் நீ கூப்பிட்ட? ஏன் நீ கோபாலகிருஷ்ணனுக்கு ஜீசஸுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் என்னையா பயமுறுத்துற? ஏன் நீ யாரு முதல்ல சொல்லு. டேய், கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்? சர்ச்சிலியா, மசூதிலியா, பெருமாள் கோயிலையா? அட எங்க அப்பா குழப்பா, நீ ட்ரெஸ் போட்டு வா.
என்னோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உனக்க அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்தர சொல்லுடா.
நீங்களா? டேய், அண்ணன் ஓனர் ஆயிட்ட அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவ என் இடத்த புடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ, அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேல விடுறதா சொன்னாங்க, அது எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு 15 நாளா?
ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள்.
பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன்.
எதை?
கம்பிய. என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல, 15 நாளுக்கு லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
டேய்
இல்ல, கோர்ட்டுல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குன்னு நினைச்சேன்.
வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
டயம் ரொம்ப ஆச்சுன்னு சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா, வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய், போய் வேலை பாடுறா.
இருங்க, அவர்ட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க வரணும் சட்டசபையாடா?
ஏங்க எப்படி தெரியும்?
உங்க அண்ணனும் நானும் பேச விடுங்க சார்.
சார், நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனும் நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவரு நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அதை சொல்றாரு.
காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குது.
அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டாலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போங்கடா.
அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சே, அது என்னாச்சு?
நீங்க ஜெயில 4வது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏண்டா அந்த 32 42 ஃபீட் என்னாச்சு?
நீங்க ஜெயில 6வது நாளா இருந்தீங்களே, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு?
நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த ஃபாரின் வண்டி என்னாச்சு?
நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்களே,
15 நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்தேன், என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க.
செக்கில் தான் என்ன தானே வரும்.
பின்ன வெண்ணையா வரும்? ஏன்பா காமராஜரையும் அண்ணாவையும் நீ ஒன்னா சேர்த்து வைக்க போறியா? அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ணல, சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா? அட நீயா?
ஆமா.
என்னப்பா ஆளே மாறிட்ட?
என்ன பத்தி என்னையா நினைச்ச? இப்ப நான் பெரிய ஆளு. சிட்டில உள்ள தியேட்டர்ல எல்லாம் ஓ, I am a singer.
பால் போஸ்ட் ஓட்டுறியா இருக்கும்.
I say.
சிங்கரா நீ?
ஆமாப்பா, ஜம்முன்னு இருக்கேன். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். ஆனா தங்கறதுக்கு மட்டும் இடம் இல்ல.
அதிகமா சம்பாரிச்சாலே இப்படி குழப்பமெல்லாம் வரும். தங்குறதுக்கு இடம் வேணும்.
ஆமா,
அருமையான அபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, என் கூட வா.
சரி.
பாப்பா, இது பாத்ரூம், இது கிச்சன் ரூம், அதான் பெட்ரூம், இது ஹால். இடம் எப்படி வசதியா இருக்கா?
வசதியா இருக்கு சார். உங்க டேஸ்ட் என் டேஸ்ட் ரெண்டும் ஒண்ணு சார். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கோம்.
அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா
சார்? உங்களுக்கு ரொம்ப இறக்கமான குணம் சார்.
ஆனா அதை விடப்பா, நான் எப்பவுமே இறக்க சுபாவம் உள்ளவன்.
அது எனக்கு ரயிலே தெரியும் சார். அவ்வளவு பேர் இருந்தாங்களே, யாராவது மேல வந்து படுன்னு சொன்னாங்களா? நீங்க தானே சொன்னீங்க.
அதுக்கு தான்ப்பா 15 நாள். அதே மாதிரி தான் இங்க கொண்டு வந்து விட்டுருக்கேன். இங்க சுத்தி ஃபேமிலி இருக்கு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிடாத, கைய காலை நீட்டிடாத.
அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன் சார்.
ஆனா ஒரு விஷயம்.
என்ன சார்?
இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து என்கிட்ட சொல்லணும். என்ன?
சரி சார்.
என்ன அப்படி பாக்குற? வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். பாத்திர பண்டமெல்லாம் நீ தான் கொண்டு வந்து வைக்கணும்.
சம்பளம் கட்டுப்படி ஆகல, கொஞ்சம் கூட்டி கொடுங்கண்ணே.
எந்த முதலாளியோட அபார்ட்மெண்ட்ல வீடு எடுத்து உங்களை ஒன்னா தங்க வச்சு சாப்பாடு போடுறான்?
ஆமாண்ணே, உங்களுக்கு பெரிய மனசுண்ணே.
அப்புறம் எதுக்கு சம்பளம் கேக்குற?
சம்பளம் வேற சாப்பாடு வேற இல்ல.
அது தெரியுது.
அண்ணே, ஒரு அண்ணி இருந்தா செட்டுக்கே சாப்பாடு வரும்ல.
ஆமாண்ணே, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை நடத்துங்கண்ணே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார்.
வாய மூடுறா. உன் வாய்க்கு ரேடியோவுக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாத்தியா?
கவலைப்படாதீங்கண்ணே, எங்களுக்குன்னு ஒரு அண்ணி வராமலே போகுது.
அப்படியே கடை கேட்டாலும் அண்ணனுக்கு நம்மளே செட்டப் பண்ணிடுவோம்டா.
ஏய், அவசரப்படாதீங்க. எனக்கு வர்ற பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமா? கம்பெனியிலிருந்து வர்ற புது டயர் மாதிரி இருக்கணும். ரீபெல்ட் பண்ண ஸ்டெப்னி மாதிரி இருக்க கூடாது. தெரியுதா?